சார், இப்போ நம்முடைய காலில் இருக்கக்கூடிய கெண்டைக்கால் சதைக்கு முறையான பயிற்சி, உடற்பயிற்சி அல்லது எக்ஸசைஸ் இந்த மாதிரி கொடுத்தோம்னா அதன் மூலமாக அந்த அது சரியாக இயங்கினால் பெரும்பாலான நோயை தவிர்க்க முடியும், வராது. Because of அதிலிருந்து ஆக்சிஜன், இரத்த ஓட்டம் அதிகப்படுத்தப்படும், ஆக்சிஜன் அதிகம் எடுத்துக்கிறது. இதனால் வந்து நோயை பெரும்பாலும் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படின்னா எக்ஸசைஸ் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க டாக்டர்.
அதாவது எந்த விதமான நோய்கள் வந்தாலும் அதுக்கு காரணம் திரும்பவும் திரும்பவும் DOCTOR ELANGO AYUSH HOSPITAL சொல்கிற விஷயம் பாஸ்ட் லைஃப் கர்மாஸ். எந்த வியாதி, whatever may be disease you are suffering, whatever may be disease you are suffering, அதுக்கு பூர்வ ஜென்ம கர்மா தான் காரணம். அது நம்ம நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, அது first reason. That is internal reason, invisible reason. Visible reason அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்குது. ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் நிறைய இருக்குது. இப்படி பண்ணால் சரியாயிடும், அப்படி பண்ணால் சரியாயிடும், அப்படி பண்ணால் சரியாயிடும். எதுவுமே தவறுன்னு சொல்ல முடியாது, எதுவுமே தவறுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு ஒரு ஆங்கிளில் ஆரோக்கியத்தை அணுகுறாங்க, ஒரு ஒரு ஆங்கிளில் இப்படி இப்படி பண்ணால் சரியாகும், இப்படி பண்ணால் சரியாகும்னு சொல்கிறாங்க. தவறு கிடையாது, சொன்ன மாதிரி தவறு கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு உறுப்பு பாதிக்குது அப்படின்னும் பொழுது அந்த கெண்டைக்காலில் நான் ப்ரெஷர் கொடுக்குறேன், பெண்டைக்காலில் அக்கு ப்ரெஷர் கொடுக்குறேன், அக்கு பஞ்சர் கொடுக்குறேன், தவறு கிடையாது. உடம்பு முழுவதும் வர்ம புள்ளிகள் இருக்கின்றன. இந்தியாவில், அதுலேயும் தமிழ்நாட்டில் தான் வர்மா அப்படின்ற ஒரு விஷயம் உருவானது. அது பெரிய ஒரு பெரிய சயின்ஸ், அது வர்மா சயின்ஸ். இந்த வர்மாவை நம்ம தமிழர்களும் நம்ம இந்தியர்களும் முறையாக பயன்படுத்தி கொள்ளாத பொழுது இது ஏதோ ஒரு வகையில் வெளிநாடுகளுக்கு போகிறது, சைனா போன்ற நாடுகளுக்கு போகிறது. அவங்க இந்த விஷயத்தை அக்கு பங்க்சராக மாற்றுறாங்க, அதையும் அக்கு ப்ரெஷராக சொல்லி கொடுக்குறாங்க. விஷயம் தெரியாதவங்க அக்கு பஞ்சர்னா ஏதோ சைனா தான் கண்டுபிடிச்சாங்க, ஓகே அக்கு ப்ரெஷர்னா சைனீஸ் மெடிக்கல் சயின்ஸு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. That is not true. அதுக்கு பேஸ் வந்து இந்தியாவில், சவுத் இந்தியாவில், தமிழ்நாட்டில் இருந்து உருவான வர்ம முறை தான். வர்மா பாடி ஃபுல்லாக நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது வர்மா. இந்த வர்மாவை இந்தியர்கள் முழுமையாக அதை சரியாக பயன்படுத்தி டெவலப் பண்ணாததுனால இது வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டு மக்கள் வந்து அதை வந்து சைனீஸ் பீப்புள் வந்து அக்கு ப்ரெஷராகவும் அக்கு பஞ்சராகவும் மாற்றிருக்காங்க. நம்ம ஆட்களும் அது போய் சைனீஸ் சயின்ஸ்னு வாங்கி படிக்கிறாங்க, அதுக்கு கோர்ஸ் படிக்கிறாங்க, தப்பில்லை. But it is from South India, That too from Tamil Nadu அப்படின்னு நான் சொல்ல வரேன். இந்த வர்மா பாயிண்ட் உடம்பு முழுசும் இருக்குது. அப்போ ஒரு ஒரு பாயிண்ட்டையும் டச் பண்ணால், ஒரு ஒரு பாயிண்ட்டையும் தூண்டுனா, ட்ரிகர் பண்ணால் இந்த ரிசல்ட் வரும்னு இருக்குது. ஆனால் இந்த வர்மாவுக்கு பாயிண்ட்ஸுக்கு எல்லாமே வந்து வர்ம ஆசான்களுக்கு தெரியும், இல்லை வர்மா பற்றி நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த நோய்க்கு இந்த பாயிண்ட், இந்த நோய்க்கு இந்த பாயிண்ட், இந்த நோய்க்கு இந்த பாயிண்ட் சொல்லி பண்ணும் பொழுது சீஃப் பாயிண்ட் சில ரகசியமான பாயிண்ட்கள்லாம் இருக்குது. இந்த வர்ம ஆசான்கள் கூட சீக்கிரட்டை தான் வச்சுருக்காங்க, நிறைய பேர் சொல்கிறது இல்லை. இப்படி சொல்லாமல் மறைச்சி மறைச்சி நிறைய விஷயங்கள் மறைச்சிட்டாங்க, வர்ம ஆசான்களோட போயிடுச்சு. அந்த பாயிண்ட்ஸு தலையில் இருக்குது. இப்போ நம்ம சயின்டிஃபிக் லாங்குவேஜ் சொன்னால் பிரெயினில் இருக்குது. அந்த பாயிண்ட் நம்ம ட்ரிகர் பண்ணோம்னா எல்லாமே சரியாயிடும். அதாவது முழங்கால், கெண்டைக்கால் அந்த பகுதியில் எந்தெந்த பாயிண்ட்ஸ் இருக்கோ அந்த பாயிண்ட்ஸை ட்ரிகர் பண்ணிங்கன்னா அது சம்மந்தப்பட்ட ரிலேட்டடாக டிசீஸ் போகும், எல்லா நோயும் போகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த இடத்துல அந்த பாயிண்ட்ல அதை ட்ரிகர் பண்ணால், அதை தூண்டினா என்ன நோய்கள் போகுமோ அந்த நோய்கள் தான் போகும், எல்லா நோய்களும் போகாது. ஆனால் நான் சொல்கிற விஷயம், இதுக்கெல்லாம் சீப்பான பாயிண்ட்டு தலையில் இருக்குது. அந்த பாயிண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த பாயிண்ட் நீங்கள் ட்ரிகர் பண்ணீங்கன்னா உடம்புல எல்லா நோய்களையும் கண்ட்ரோல் பண்ணும். அப்போ கண்டைக்கால் மூலமாக சில குறிப்பிட்ட நோய்களை குணப்படுத்தலாமா, இல்லை அங்கே தலையில ட்ரிகர் பண்ணி உடம்புல இருக்கிற எல்லா நோயும் குணப்படுத்தலாமா? அப்போ என்ன பண்ணணும், தலையில் இருக்கிற அந்த வர்ம புள்ளிகளை, தலையில் இருக்கின்ற அந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை, தலையில் இருக்கின்ற அந்த அக்கு ப்ரெஷர் புள்ளிகளை, அந்த புள்ளிகளை நீங்கள் தூண்டுனீங்கன்னா அது எந்த பாயிண்ட்ல போயிட்டு எங்க ட்ரிகர் பண்ணால் சரியாகுமோ அந்த நோய்களை சரியாக பண்ணிடும். ஸோ அதனால் நீங்கள் சொன்ன தவறு கிடையாது. கண்டைக்காலில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் தூண்டுனா சரியாக போயிடுது, தவறு கிடையாது, சரிதான். ஆனால் அதை விட இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமாக போயிட்டு தலை தலையில் இருக்கிற வர்ம புள்ளிகளை, தலை தலையில் இருக்கின்ற அக்கு ப்ரெஷர் புள்ளிகளை, அக்கு பஞ்சர் புள்ளிகளை நாம் தூண்டுற டெக்னிக்கை தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக எவ்வளோ நேரம் எப்படி தூண்டணும்னு சொல்லி கரெக்டாக தெரிஞ்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் அதை ட்ரிகர் பண்ணிட்டீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஓவராலாக வந்து எல்லா நோய்களையுமே கண்ட்ரோல் பண்ணலாம். அதுதான் முக்கியம். இப்போ நாம நமக்கு தெரிஞ்சு ஒரு மூணு ப்ராப்ளம் உள்ளே இருக்குது அப்படின்னு செய்கிறோம். ஆனால் நமக்கே அறியாமல் இன்னும் வேற ஒரு ரெண்டு மூணு ப்ராப்ளம் உடம்புக்குள்ள இருக்கு, நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. அது ரொம்ப முத்தன சரிதான் தெரியும். அப்போது இந்த மாதிரி வர்ம புள்ளிகளை நம்ம தூண்டும் பொழுது அது வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட், ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட். அது என்ன பண்ணும், எந்தெந்த பாயிண்ட்ல வேற என்னென்ன பிளாக்கேஜஸ் இருக்குது, எந்தெந்த பிளாக்கேஜஸ் ரிமூவ் பண்ணால் சரியாகும்னு சொல்லிட்டு கரெக்டாக போய் அந்தந்த பாயிண்ட்ஸை டச் பண்ணி அந்த பாயிண்ட்ஸில் ப்ராணிக் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணி அந்த பிளாக்கேஜை ரிலீஸ் பண்ணி விடும். பிளாக்கேஜை ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ராணிக் எனர்ஜி ரிலீஸ் பண்ணி விடும். அப்போ அது சம்மந்தப்பட்ட நோய்கள் போகும். ஸோ உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் சரி, எல்லா நாடி எல்லாமே ஒன்று ஒன்று இன்டர்லிங்க்டு. இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாமே இன்டர்லிங்க் இருக்குது. இதுனா இந்த உறுப்பு மட்டும்தான், இதுனா இந்த உறுப்பு மட்டும்தான், இன்டர்லிங்க் இருக்குது. Each and every cells of our body, each and every organs of our body, each and every system of our body are having interlink. அந்த இன்டர்லிங்க் இருக்குது. அந்த இன்டர்லிங்க் நீங்கள் ஒன்று ஒன்று தனித்தனியாக போய் பண்ணுறதோட சுப்ரீம் கண்ட்ரோலரை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா டோட்டலாக ஒட்டுமொத்தமாக எல்லா ப்ராப்ளமும் சரியாக எல்லாமே கண்ட்ரோலில் இருக்கும். Without any medicine, without any medicine, மருந்தே இல்லாமல் உங்களால் நோய்களை குணப்படுத்திக் கொள்ள முடியும். அதுக்குண்டான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக செஞ்சீங்கன்னா.